வணக்கம், என் பெயர் ராஜலட்சுமி. எனது நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு. சிவன் பாடல். ஹர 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 ஹரலிங்கம் சிவ சிவ சிவலிங்கம். நந்தனர் பார்க்க நந்தியை விளக்கி தரிசனம் கொடுத்த பக்தரிலிங்கம். யமனும் பாச கயிற்று வீச மார்க்கண்டேயனை காத்த லிங்கம். கண்ணில் ரத்தம் வழியவே கண்ணப்பன் பெற்ற காலத்தில் லிங்கம். சிவராத்திரி முழுதும் வில்வ இலையை வேடன் போடவும் அருளிய லிங்கம். எளியவர் வறியவர் யாவரும் அருளும் எளிய தெய்வமம் ஈஸ்வரலிங்கம். ஞானியர் முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் நாடி வணங்கிய அருள் தரும் லிங்கம். ஹரஹரலிங்கம் ஹரலிங்கம் சிவசிவலிங்கம் சிவலிங்கம். சிவனது தொண்டை சிரமேற்கொண்ட நாயன்மார் அனைவரும் பூஜித்த லிங்கம். தென்னாடான மதுரை அண்டு திருவிளையாடிய சொக்கலிங்கம். கங்கை நீரை யாவரும் சுமந்து அபிஷேகம் செய்யும் விஸ்வலிங்கம். ராவணன் கொன்ற பாவம் தீர ராமர் பூஜித்த ராமலிங்கம். ஹரஹரலிங்கம் ஹரலிங்கம் சிவசிவலிங்கம் சிவலிங்கம். நாவுக்கரசர் பாடல் கேட்டு கதவை திறந்த திருமறைலிங்கம். அடியார்க்கடியேன் என்ற சுந்தரர் நண்பனாய் வந்து உதவிய லிங்கம். சைவம் வளர தினமும் உழைத்த ஞான சம்பந்தன் பாடிய லிங்கம். மனமே காணும் மணிவாசகரின் நாவுடையார் கோவில் அற்புதலிங்கம். ஹரஹரலிங்கம் ஹரலிங்கம் சிவசிவலிங்கம் சிவலிங்கம். ருத்ராட்சமோடு திருநீரணிந்து வீர சைவர்கள் வணங்கிடும் லிங்கம். பசுவோ பாலை அல்வாய் பொழிய சண்டிகேஸ்வரர் வணங்கிய லிங்கம். அரசன் கட்டிய கோவில் ஒதுக்கி பூசலார் மனதில் அமர்ந்த லிங்கம். மருத்துவனாய் வந்து வைத்தியம் பார்த்து பிணியை தீர்த்திடும் வைத்தியலிங்கம். ஹரஹரலிங்கம் ஹரலிங்கம் சிவசிவலிங்கம் சிவலிங்கம். சிவ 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 என்றிட தீவினை போக்கும் அண்ணாமலையம் ஜோதிலிங்கம். உருவம் இல்லா உருவமாகி அருவுருவான ஆவுடை லிங்கம். பாவங்கள் நீக்கி பிறவி கடலை கடக்க உதவிடும் ஆத்மலிங்கம். அன்பே சிவமம் என்பதை உணர்ந்து அன்பை காட்டினால் அருள் தரும் லிங்கம். ஹரஹரலிங்கம் ஹரலிங்கம் சிவசிவலிங்கம் சிவலிங்கம். வணக்கம். சிவன் பாடல். ஹரஹர சிவ நமவோ ஹரஹர சிவ நமவோ வேதங்கள் சொல்லிடும் சிவன் திருநாமம் நாமும் சொல்லிடுவோம் ஹரஹர சிவ நமவோ. சிவன் புகழ் பாட மங்களம் சேரும் நாமும் புகழ்ந்திடுவோம் ஹரஹர சிவ நமவோ. அண்டத்தை காக்கும் சிவனது ஆட்சியில் நாமும் வாழுகின்றோம் ஹரஹர சிவ நமவோ. பக்தரை காப்பது சிவன் செயலாகும் நாமும் பணிந்திடுவோம் ஹரஹர சிவ நமவோ ஹரஹர சிவ நமவோ. நாயவன் நாயன்மார் அனைவரும் சிவனை எண்ணினார் நாமும் எண்ணிடுவோம் ஹரஹர சிவ நமவோ. நால்வர்கள் பாடலை பாடிய பாடலை கேட்டார் நாமும் பாடிடுவோம் ஹரஹர சிவ நமவோ. மாலையின் பாரா சிவனது அடிமுடி நாமும் போற்றிடுவோம் ஹரஹர சிவ நமவோ. அன்பும் சிவமும் ஒன்றென அறிவோம் அன்பே கொண்டிடுவோம் ஹரஹர சிவ நமவோம். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பேதம் காட்டா சிவனை வணங்கிடுவோம் ஹரஹர சிவ நமவோ. நடந்ததும் நடப்பதும் சிவனது அருளால் என்றே வாழ்ந்திடுவோம் ஹரஹர சிவ நமவோ. ஓர் அணுக்கூடா செய்வது சிவன் செயல் என்றே இருந்திடுவோம் ஹரஹர சிவ நமவோ. சிந்தனையெல்லாம் சிவமென வாழ்ந்து மேன்மைகள் பெற்றிடுவோம் ஹரஹர சிவ நமோ ஹரஹர சிவ நமவோ ஹரஹர சிவ நமவோ. லிங்கம் என்பவர்க்கு துருவோல் வல்வினைகள் போகும்போது தர்க்கனோட வேள்வியை அளித்த லிங்கம் சாஸ்திர வேதத்தில் உகந்த லிங்கம் விக்கிர மதுரையில் பிறந்த லிங்கம் மீனாட்சி அம்மனுக்கு உகந்த லிங்கம் வாலி விஷத்தை உண்ட லிங்கம் மார்க்கண்டன் தன்னை காக்க காரணவாளால் உதைத்த லிங்கமே லிங்கம்.